நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் சரணாலயத்தில் கடும் வறட்சி நிலவுவதால் வன விலங்குகளை காண வரும் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் உதகை அருகேயுள்ள முதுமலை புலிகள் சரணாலயம் முன்னூற்று இருபத்தி ஓரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உடையதாகும். போதிய மழை இல்லாததால் இந்த சரணாலயத்தில் கடும் வறட்சி நிலவி வருகிறது. இதனால் கடந்த மூன்று நாட்களாக வனப்பகுதியில் காட்டு தீ பரவி வருகிறது. இதனால் வன விலங்குகளை காண வரும் சுற்றுலா பயணிகள் அடர்ந்த வனப்பகுதி வரை சென்றும் அவற்றை காண முடியாமல் ஏமாற்றம் அடைகின்றனர். யானை, மான், மயில்கள் உள்ளிட்ட விலங்குகள் சாலையோரங்களில் உலாவரத் தொடங்குவதால் அவற்றை கண்டு மட்டுமே சுற்றுலா பயணிகள் ஆறுதல் அடைகின்றனர்.
இங்கே முதுமலைக்கு வந்தோம். அப்படியே அனிமல்ஸ்லாம் பார்க்கலான்னு வந்தோம். கொஞ்சம் வறட்சியாக இருக்கிறனால எந்த அனிமல்ஸும் அவ்வளோவா பார்க்க முடியல. கொஞ்சம் அப்படியே வருத்தமாக தான் இருக்குது. ஸோ அதான் திருப்பி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். ஏதோ கிடச்சதுன்னா சந்தோஷமாக இருக்கும்.
கடந்த காலங்களில் வறட்சி ஏற்படும் போது முதுமலை புலிகள் சரணாலயம் மூடப்படுவது வழக்கம். அதேபோன்று தற்போது மூடப்படுமா என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது.